விருச்சிக ராசி நேயர்களே, இப்போ எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா இருக்குதுங்க, எந்த கவலையும் இல்லைங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நற்பலனை அருளக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. கஷ்டத்தையும் துன்பத்தையும் கவலையை மட்டுமே நீங்கள் உணவாக உண்ணிருப்பீங்க. அவ்வளவு சொல்ல முடியாத கஷ்டம், வாயால் உங்களால் சொல்லவே முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டம்னு நினைச்சாலே கண்ணுலேருந்து தண்ணி வருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மனசுலேயும் சரி உடம்புலையும் சரி அவ்வளவு கஷ்டம். உடம்பு வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குங்க. உடம்பு பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டிருக்குங்க. சொல்ல முடியாத வலிகளை தாங்கி தான் நீங்கள் இவ்வளவு நாள் வந்து வந்துட்டுருக்கீங்க, கடந்து வந்துட்டுருக்கீங்க. ஒவ்வொரு பாதையும் நீங்கள் கடக்கும் பொழுதும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வலியை தரக்கூடிய காலங்களாகவே தாங்க இருந்துச்சு. அவ்வளவு கஷ்டம். அப்படி இருக்கும் பொழுது இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பானதாக தாங்க இருக்குது. உங்களுக்கு நற்பலனை அறைய அருளக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சமாதானத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க. உங்கள் மனசை நீங்கள் ஃபஸ்ட்டு சமாதானப்படுத்துங்க. நடந்தது அத்தனையும் நடந்ததாகவே இருக்கட்டும்னு நினைங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ரணம்ன்றத அவ்வளவு ரணமாக்கி வச்சுருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு மாதிரியான பல பிரச்சனைகள் சொல்ல முடியல, எப்படி வந்துச்சுன்னு நீங்களே யோசிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னைய வரைக்கும் காரணமும் தெரியாது, எதனால் எனக்கு இதெல்லாம் நடக்குது, எப்படி நடக்குதுன்ட்டு. நிச்சயமாக உங்கள் கூட இருக்கிறவங்களால தாங்க நடந்திருக்கு. உங்களால் எந்த பாதிப்புகளும் ஏற்பட்டது கிடையாதுங்க. உங்களை வாழ விடக்கூடாதுன்னே அவங்க நினச்சாங்க. ஒரு பத்து வருஷங்களுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, உங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்குன்னு. அருமையாக இருந்திருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, வெற்றியாளராக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு உங்களை பார்க்கும் பொழுது பொறாமை ஏற்பட்டுடுச்சு. இவங்களை எப்படியாவது இவங்களை கீழே தள்ளி விட்டுடணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. அதற்கு அந்த கால நேரமும் அதற்கு அவங்களுக்கு வந்து வழிவகை செஞ்சு விட்டுருது. அதனால் பாதிக்கப்பட்டுட்டீங்க நீங்கள். கூட இருக்கக்கூடிய துரோகிகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்வை கண்டு பொறாமை, பொறாமைன்னா சொல்ல முடியாத அளவுக்கு பொறாமை. உங்களை என்ன செய்யலாம் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் மரணம் அடையணும்னு கூட அவங்க நினச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க நினைத்த நினைப்புகள் உங்களுக்கு சிறிய பாதிப்புகளாக வந்து உங்களை ரொம்ப பாதிச்சிருச்சுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஆரம்பத்தில் ஏற்பட்டிருக்கும். அதை நீங்கள் அதை பெருசாக நீங்கள் எடுத்துக்கல, இது என்னோ சரிப்போ அப்படின்னு விட்டீங்க பார்த்தீங்களா? அவங்க தாங்க உங்களுக்கு கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிச்சுட்டாங்க. உங்களை வாழவே விடலைங்க. ஏன்னா அது என்னதான் நேர காலம் சரியில்லைனாலும் கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாதாங்க எந்த பிரச்சனையும் விலகி போகிறதுக்கு. கால நேரம் சரியாகவே இருந்தாலும் கூட இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாதாங்க ஒருத்தவங்க வாழ முடியும். அப்படிப்பட்ட இடத்துல உங்கள் கூட இருக்கிற துரோகிகள் உங்களுக்கு உற்றார் உறவினரும் சரியில்லை, நண்பர்களும் சரியில்லை. அவ்வளவு தோல்வியை நீங்கள் கண்டுவிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவமானம், அவமானம்னா அவமானம், சித்திரவதைனா சித்திரவதை, மனசளவில் கொடூரமாக நடந்துக்கிட்டீங்க. பைத்தியம் மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்சிருக்காது, அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குதுங்க.
பைத்தியம் முடிக்கிற அளவுக்கு அவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. சொந்தக்காரங்கன்ற பேரில் உங்களுக்கு செஞ்ச கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஆனால் அவங்க வந்து எதையும் அப்படியே எதிர்மறையாக தான் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு நல்லதாகவே நினச்சி செய்யலை. அத்தனையும் நீங்கள் தாங்கிக்கிட்டு இப்போ வரைக்கும் இருக்கிறீங்கன்னா உங்கள் மனோதைரியம் தாங்க. அதே போல் உங்களுக்கு நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல செயல்பாடுகள் செய்வீங்க. அதனால தாங்க இவ்வளவு பிரச்சனையிலையும் நீங்கள் செய்த சின்ன சின்ன காரியம் நன்மைகள் கூட புண்ணியமாக உங்களுக்கு நல்லது ஓரளவுக்குன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுத்து நாமளும் வாழ்ந்துருவோம், இந்த உலகத்தில் ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அப்பப்போ ஏற்படுத்துங்க. இல்லைன்னா சுத்தமாக விரக்தியிலே போயிருப்பீங்க. விரக்தியெல்லாம் ஏற்பட்டிருக்கும், இருந்தாலும் சின்ன ஒரு ஒளி உங்கள் கண்ணுக்கு அப்பப்போ தெரியறதாங்க நீங்கள் செய்த நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. பொருளாதார இழப்பீடுன்றது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளோ இழப்பாக இருக்கும். கடன் அதிகமாக இருக்குங்க. கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டு மூளையை செயல்பட விடாமல் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு செஞ்சு நிறைய பொருள் விரயம் பண்ணிட்டீங்க. கடன் ஆயிட்டீங்க. கடனும் ஜாஸ்தியான கடன். எந்த ஒரு கடனும் கைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தாங்க அது நம்ம கடன். கையை மீறி போயிடுச்சுன்னா நம்மளால் பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு போயிடும். அதுவே உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி நோயாக மாறிடுச்சுங்க. விருச்ச ராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாண்டு காலத்தில் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குங்க. அவ்வளவு மன உளைச்சல். ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், சுகர் ஏறி இருக்கும், பிபி குறைஞ்சிருக்கும், இல்லை பிபி ஏறி இருக்கும், சுகர் குறைஞ்சிருக்கும். ஏண்டா உயிர் வாழறோம்னு நினச்சி நீங்களே உங்களை போட்டு நொந்துட்டு இருப்பீங்க. எனக்கு உயிரே வேணான்ற இடத்துக்கு கூட வந்திருப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, வாழ்ந்துட்டு வந்துட்டீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பான காலங்க. நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய காலங்கள். யாரெல்லாம் உங்கள் முதுகில் குத்துனாங்களோ அவங்களெல்லாம் திருப்பி அடிக்கக்கூடிய காலங்கள் தாங்க இது. வெற்றி பாதையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலவரத்தில் தாங்க இருக்குது கிரகங்கள். எல்லாமே நல்லதாக தாங்க இருக்குது. இப்போ உங்களை யாராவது வீணாக போகணும்னு நினச்சா கூட நீங்கள் வீணாக போக மாட்டீங்க. ஏன்னா அந்த அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிற இடத்துக்கு உங்களோட நேரம் வந்துருச்சு. நீ வா, நீ என்னை சொல்லு பாப்போம், இப்போ உன்னை நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்ற இடத்துக்கு உங்களோட நேர காலங்கள் வந்ததுனால உங்களுக்கு யாரெல்லாம் கெட்டது நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இனிமே அழியக்கூடிய காலம் இதுதாங்க. உங்களுக்கு துரோகமே நினைக்கக்கூடாதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாருமே துரோகம் நினைக்க கூடாதுங்க. அவங்க வந்து அவ்வளவு பாவப்பட்டவர்கள், அவ்வளவு கஷ்டம், கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாது. அத்தனையும் தாங்கிக்கிட்டு அவங்க இருக்கிறாங்கன்னும் பொழுது உங்களை ஒரு சொல் சொல்றவங்க இனி வாழ மாட்டாங்க. இது உறுதியான ஒரு உண்மையான நிச்சயமான கடவுள் சாட்சியான ஒரு விஷயந்தாங்க இது. நிச்சயமா இது நடந்தே தீருங்க. உங்களை ஒரு சொல் சொன்னாங்கன்னா அவங்க சிறிது காலத்துல அவங்க படக்கூடிய பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, காணாம போயிடுவாங்க. அதனால எப்பயுமே விருச்சிக ராசிக்காரர்களை இனி ஒருத்தவங்களும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. அவங்க இப்ப தலை நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேர காலங்கள் நல்லா இருக்குது.
அவர்கள் செய்த, அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் செய்த புண்ணிய பலன் அத்தனையும் இப்போ கிடைக்குங்க அவங்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் அவங்க அவ்வளோ புண்ணியம் செஞ்சு வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கு அவங்க துரோகம் நினைத்தது கிடையாது. மற்றவங்களுக்காக அவங்க வாழ்ந்தவர்கள். தான் கையில் இல்லைனா கூட மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்டு அவங்க அதனால் அவமானப்பட்டுட்டு இருக்கிறாங்க இன்னைய வரைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை யாராவது மனதளவில் கூட அவங்களுக்கு துரோகம் நினைத்தால் அவங்க இன்னும் நல்லா வாழதான் செய்வாங்க. துரோகம் நினைத்தவர்கள் தாங்க கீழே விழுந்து சாக போறீங்க. அதனால துரோகம் நினைக்காதீங்க. கூட இருந்துக்கிட்டு நிறைய பேர் இந்த வேலையை செய்கிறாங்க, வேண்டாம். கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைச்சாதாங்க நாமளும் வாழ முடியும்னு மற்றவங்க நினைக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வாழும் காலங்கள் அத்தனையுமே பொற்காலமாக தாங்க இருக்க போகுது. உங்களுக்கு துரோகம் நினைத்தவர்களும் உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினைச்சவங்களும் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்களும் காணாமல் போயிட போகிறாங்க. ஏன்னா இனி வரக்கூடிய கால நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அத்தனையும் நற்பலனே கிடைக்குதுங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சனி பகவானும் உங்களுக்கு அருமையாக இருக்கிறாருங்க. குரு பகவானும் சரியான இடத்துல உங்களுக்கு பார்க்குறாருங்க. எல்லாம் இருக்கும் பொழுது வெற்றி உங்களுக்கானதாங்க இருக்குது. கொஞ்சம் காலம் சிறிது சிறிதாதாங்க எல்லா பிரச்சனையும் சரியாகும். ஏன்னா பிரச்சனை பெருசாக ஆயிடுச்சு. இத்தனை காலகட்டம் ரொம்ப நாளாகவே இந்த ப்ராப்ளத்தில் இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? சிறிது சிறிதாக சரியாகும். மனசை தைரியமாக வச்சுக்கோங்க. மனசை வந்து தைரியமாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியே வரலான்னு உங்களுக்கு தோணும். அதையே நீங்கள் குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனைலேருந்து வெளியே வர முடியாதுங்க. நிச்சயமாக வழி இருக்குதுங்க. வெளிச்சம் உங்களுக்கானதாக இருக்குது. வழி பாதைகள் அத்தனையும் வெளிச்சமாக தாங்க இருக்குது. நடந்து வந்துடலாம். இவ்வளவு நாள் இருட்டிலே இருந்து தவிச்சிட்டீங்க. செய்த துரோகங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் சம்மட்டை அடி அடிப்பீங்க. அது வரைக்கும் காத்துட்டு இருக்கணுங்க. உங்கள் பாதத்தில் அவங்க சரணாகதி அடைஞ்சிருவாங்க. நீ நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட ஏதாவது யாசகம் கேட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால் தெரியும் இவங்கள் இப்படி தான் எனக்கு துரோகம் பண்ணாங்க. அவங்க நிலைமையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களை மனசை நீங்கள் தேத்திக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. சிறப்பான வாழ்க்கை இருக்குது. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கையெல்லாம் இருக்கும். பெண்களுக்கு இவ்வளவு நாள் மன உளைச்சலாக இருந்திருப்பீங்க. எல்லாம் சரியாயிடுங்க. சந்தோஷமான காலகட்டம் வரும். உங்களை அவமானப்படுத்தினவங்க கூட உங்களை பார்த்து தலை குனிஞ்சு போகக்கூடிய காலகட்டங்கள் வந்துட்டுருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே நடக்குங்க. பாருங்க, சிறிது சிறிதாக எல்லாமே மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே இல்லைனாலும் உங்களால் வேலை வாய்ப்பை நீங்களே வந்து செய்துக்க முடியுங்க. உங்களால் முன்னேறத்துக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் நாலு பேருக்கு உதவி செய்கிற இடத்துல தான் இருப்பீங்களே கோசரம் தாழ்ந்து போக மாட்டீங்க. இவ்வளோ பிரச்சனையில் அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சிட்டீங்க தான். இருந்தாலும் இனி தலை நிமிர்றதுக்கான காலம் வந்துடும். உங்கள் கையிலையும் பொன் பொருள், ஆபரணங்கள், பணங்கள் எல்லாம் சேரும் பொழுது, கல்வி எல்லாம் சேரும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்கலாம். சிறிது கால அவகாசம் மட்டும் கொடுங்க.
எல்லாமே நடந்துடும். வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது தைரியமாக இருக்கலாங்க. உடல் ஆரோக்கியம் வந்து இவ்வளோ நாள் கெடுத்துட்டு ஒரே பிரச்சனையில் போயிடுச்சு இல்லைங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்லா இருப்பீங்க. கவலையை விட்டுடுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே சிறப்பான காலங்களாக இருக்குதுங்க. எல்லா கிரக நிலவரமும் உங்களை வந்து ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பாகவும் கல்வியில் சிறந்து விளங்குறதுக்காகவும் பேர் புகழ் கிடைக்கிறதுக்காகவும் இருக்குதுங்க. துணையாக இருக்குதுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுக்கான முயற்சியை மட்டும் பண்ணுங்க. பழசை நினைக்காதீங்க, பழசை விட்டுடுங்க. அப்படியே அது நினைத்தாலும் அதில் இருந்து எப்படி வெளியே வரலான்னு யோசிச்சுக்கோங்க. சரியாயிடும். காலகட்டம் நல்லா இருக்குது. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தாங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.